ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா புதினா சட்னி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 50 கிராம் கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்துனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கட்டு புதினா, சின்ன எலுமிச்சை சைஸ் புளி, ஒரு துண்டு இஞ்சி, 2 வெங்காயம், 5 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
வதக்கிக்கினே இருக்கலாம்.
இப்போ ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சோமா அதை போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு தக்காளி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த புளி போடுறதுனால நம்மளுக்கு அதிலே ஒரு புளிப்பு தன்மை வந்துடும். தக்காளி ஆட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. தக்காளி ஆட் பண்ணி செய்யலாம். இப்போ தக்காளி இல்லாமல் எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ புதினா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் எடுத்து வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அடுப்பு ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணலாம். சட்னி அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போது அரைச்சிட்டு மேலே தாளிப்பு போட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளிப்பு போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.